உம்மாலே எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மாலே எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. அலை மோதும் வாழ்வில் அசையாமல் நிற்க நங்கூரமாக இருப்பவரே. அலை மோதும் வாழ்வில் அசையாமல் நிற்க நங்கூரமாக இருப்பவரே. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதி படுத்தினதும் உங்க கிருபையே. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதி படுத்தினதும் உங்க கிருபையே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. கரடு முரடான பாதைகளில் வெளிச்சமாயென்றும் இருப்பவரே. கரடு முரடான பாதைகளில் வெளிச்சமாயென்றும் இருப்பவரே. வழிகளிலெல்லாம் தூதர்கள் அனுப்பி காப்பது உங்க கிருபையே. வழிகளிலெல்லாம் தூதர்கள் அனுப்பி காப்பது உங்க கிருபையே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உம்மாலே எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மாலே எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே. உங்க கிருபையே, உங்க கிருபையே என்னை தாங்கி நடத்தினதே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில நாம தியானிக்க தெரிந்து கொண்ட ஒரு வேத பகுதி அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு நான் வாசிக்கிறேன், அதை கவனமா கேளுங்க. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீஷர்களுக்கு தன்னை எல்லா விதத்திலும் வெளிப்படுத்தி நாற்பது நாட்கள் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை குறித்து அவர்கள்ட்ட அவர்களிடத்துல பேசிவிட்டு அவர் வானத்துக்கு போறாரு. அவர் வானத்துக்கு போகும்போது அவர் அந்த வார்த்தையை தெளிவாக சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாருன்னா, நீங்க பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். பாருங்க, சாட்சியை பத்தி பிரசங்கம் பண்றது வேற, சாட்சியா வாழுன்னு சொல்றது வேற, சாட்சியா இருப்பது வேற. நல்லா கவனிக்கணும். என்ன மெசேஜ்னா, சாட்சியா இரு, சாட்சியா இருக்கணும். ஆண்டவர் சீஷரிடத்துல பரத்துக்கு போகும்போது இந்த கட்டளையை தான் கொடுத்தாரு, நீங்க சாட்சியா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு. நீங்க அந்த அப்போஸ்தலர் அந்த நடவடிக்கைகள்ல நீங்க ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் இதை பத்தி ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்குது. நான் நாலுல இருந்து உங்களுக்கு நான் படிச்சு காணிக்கிறேன். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினால ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்தாவினால் ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்றார். நான் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்த கிறிஸ்தவ வாழ்க்கை முறை வேற, இன்னைக்கு நாங்க பார்க்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை முறை வேற. ஆஹ் முன்னாடிலாம் சர்ச்சுக்கு வரும்போது கையில பைபிள் இருக்கும், பாட்டு புஸ்தகம் இருக்கும், அவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, பய பயத்தோடு பக்தியோடு வருவாங்க. சர்ச்சில் வந்து உட்காரக்கூடியவங்க எப்போ ஆராதனையோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வருவாங்க. எல்லாம் முடிச்சுக்கிட்டு போகும்போது சர்ச் வேலையெல்லாம் அவங்களே செஞ்சுட்டு என்ன செய்வாங்கன்னா, பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க திரும்பி போவாங்க. இதெல்லாம் அந்த நாட்கள். நான் சொல்றது தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு அந்த நாட்களில் அந்த அளவு காரியங்கள் எந்த சபையிலும் இல்லைன்னு நான் அதை நம்புறேன். நான் காரணம், நான் வேற சபைக்கு போறது கிடையாது. எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறது ஒரே சபை. அந்த சபை நான் என்ன செய்றேன், நான் பார்க்கிறேன், அப்போ போதகராக இருக்கிறேன், பிரசங்கம் பண்றேன், ஜனங்களை கிறிஸ்துக்குள்ள வழி நடத்துறேன். அப்ப இயேசு சொன்னாரு, நீ சாட்சியா இருங்கள்னு சொன்னாரு, சாட்சியா இருப்பீர்கள்னு சொன்னாரு. அவன் பாருங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் சாட்சியா இருக்கணும்னா திருமறை என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தாவி உங்களிடத்துல வரும்போது, நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும், தேவன் மூணு தன்மையில தன்னை வெளிப்படுத்தினார். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன். இப்ப நீங்க இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியா வாழணும்னா, சாட்சியா இருக்கணும்னா, இயேசு கூறியபடி நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை நீங்க ஒவ்வொருவருமே பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ மக்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அது அநேக மக்களுக்கு தெரியுது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் யாரையுமே நியாயத்தீர்ப்பு கொடுக்க மாட்டேன். நியாயத்தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம்தான் இருக்குது. நான் பார்த்ததை சொல்றோம்.
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பரிசுத்தாவி வரும்போது முதலாவது அவன் பலன் அடைவானா. பரிசுத்தாவியுடைய அபிஷேகம்னா என்னன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். லூக்கா ஒன்னாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. கேப்ரியல் மரியாள்கிட்ட விதமாக கூறுவாரு, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமான பலன் உன்மேல் நிழலிடும். அப்ப தேவனுடைய பலன் நம்ம மேல நிழலிடுறது தான் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம். அவன் பாருங்க, ஆண்டவர் சொன்னாரு, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்களா என்ன செய்யணும், எருசலேம்ல காத்திருக்கணும்னு சொன்னாரு. அந்த பதினோரு சீசர்களும் கூட அவருடைய அம்மாவும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஒரு கேங் நூற்றி இருபது பேர் இப்போ என்ன செஞ்சாங்கன்னா மேல்வீட்டில் உட்கார்ந்துருந்தாங்க. இந்த பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்துக்கு அவங்க காத்திருந்தாங்க. நீங்க அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும் படிக்கும்போது அதுல தெளிவா இருக்குது. அந்த பெந்தகோஸ்தே நாள்ல பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லோரும் பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அந்நிய பாஷையில பேசுனாங்க, தேவனுடைய மகத்துவங்களை அவங்க சொன்னாங்க. அதை அந்த இடத்துல வந்து எல்லாருமே கேட்டு பிரமிச்சாங்களாம். இதெல்லாம் நடந்த காரியங்கள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போதுதான் அவனுக்குள் தேவனுடைய பலன் இருக்கும். அவன் கடைசி பரியந்தம் ஆண்டவருக்கு சாட்சியாக விளங்குவான். இந்த இடத்துல நாலு காரியங்கள். முதலாவது இயேசு சொன்னாரு, நீங்க பலனடைந்து எருசலேமில், எருசலேம், ரெண்டாவது யூதேயா, மூணாவது சமாரியா, நாலாவது பூமியின் கடைசி பரியந்தம். எருசலேம்ல தேவனுடைய ஆலயம் இருந்தது. ஆஹ் யூதேயாவில் உள்ள பெத்லகேம்ல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். சமாரியா என்பது புறஜாதி புறஜாதிகளுடைய பட்டணம், உலகத்திற்கு கடைசி பரியந்தம். நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது, இந்த பரிசுத்தாவியுடைய வரங்களை கனிகளை பெற்றுக்கொள்ளும் போது, முதலாவது நீங்க சாட்சியா உங்களுடைய குடும்பத்துல இருப்பீங்க, உங்களுடைய திருச்சபையில இருப்பீங்க, புறஜாதிகள் மத்தியில சாட்சிகளா இருப்பீங்க. மாத்திரமல்ல, நீங்க எங்க போனாலும் ஆண்டவர் உங்களை சாட்சியா எடுத்து நிறுத்துவாரு. வேதத்துல ஆஹ் அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தொன்னாம் வசனம் எழுத இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஒரே நாள்ல ஆண்டவர் முதலாவது நூத்தி இருபதுக்கு நல்ல அபிஷேகத்தை கொடுத்தாரு. ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணாரு. பரிசுத்த வேண்டிய பலத்தினால மூவாயிரம் பேர் அன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்தாங்க, சபையில சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அன்னைக்கு தான் முதலாவது ஆவிக்குரிய சபை ஆரம்பிச்சது. அவன் பாருங்க, அதுக்கு பின்னாடி அந்த அப்போஸ்தலர்கள் அபிஷேகத்தை பெற்றவங்க, தேவனுடைய பலனை பெற்றவங்க எங்க போனாலும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்தாங்களாம். அப்போஸ்தலர் எட்டு நாலு முப்பத்தொன்னு விதமாக கூறுகிறது, அவர்கள் ஜெபம் பண்ணிய போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம். ஜெபம் பண்றாங்க, அவங்க கூடியிருந்த இடம் அசைந்தது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆஹ் எங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியம், நாங்கள் எப்பவுமே என்னுடைய வாழ்க்கையில நடந்ததை நான் சாட்சியா சொல்லுவேன், சபையிலையும் சொல்லுவேன். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசு, அபிஷேகிக்கப்பட்ட புதுசு. ஒரு நாள் நாங்கள் ஒரு ஃபீல்டுக்கு போயிருக்கிறோம், தஞ்சாவூர் பக்கத்துல மாதாக்கோட்டை. மாதாக்கோட்டையில் ஊழியங்களை முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி வரும்போது நல்ல அது ஒரு காட்டு பகுதி. அந்த நாளில் மாதாக்கோட்டையை சுற்றி மொத்தமே காடு தான், முந்திரி தோட்டம் இருக்கும். அவன் பாருங்க, அங்கே நாங்கள் ஒரு சில யூத்லாம் உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். உண்மையிலே அந்தளவு அந்நிய பாஷையில பேசி நாங்கள் ஜெபம் பண்ணும்போது திடீர்னு எங்களை சுற்றி ஒரு சின்ன சலசலப்பு. காரணம், அந்த இடத்துல எங்களை சுற்றி நல்ல ஜனங்கள் கூட்டம். நாங்கள் எந்த கிராமத்துக்கு போயிருந்தோமோ அந்த ஜனங்கள் அந்த அந்நிய பாஷையை, அந்த அபிஷேகத்தை, எங்களுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு ஜனங்கள் எல்லாருமே அந்த இடத்துல கூடி வந்துட்டாங்க. ஒரு வித்தியாசமான அனுபவம். இந்த காரியம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. தேவனுக்கு பிரியமானவர்களை, இந்த இடத்துல அப்போஸ்தலர் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கு, அப்போஸ்தலர் நடவடிக்கையில் எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க கூடியிருந்த இடம் என்ன செஞ்சது? அசைந்தது. மாத்திரமல்ல, பதினேழு ஆறு இவ்விதமாக கூறுகிறது பாருங்க. அந்த இடத்துல வந்து நின்னவங்க தெசலோனிய பட்டண பட்டணத்தார். அப்போ அவங்க இவங்களுடைய இவங்களை பார்த்து சொல்றாங்க, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உண்மையான பலன் பரிசுத்த பலன். அந்த பரிசுத்த அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது தேவன் உங்களுக்குள் வாசம் செய்கின்றார். மெய்யாகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறுது. ஆண்டவர் அவங்க கூட இருந்து அவனை பலப்படுத்துறாரு. அவன் எங்க போனாலும் அவனை சாட்சியா வைக்கிறாரு. குடும்பத்திலையும் சாட்சியா இருப்பாங்க, ஆலயத்திலையும் சாட்சியா இருப்பாங்க, வேலை ஸ்தலத்திலையும் சாட்சியா இருப்பாங்க, எங்க போனாலும் சாட்சியா இருப்பாங்க. தயவுசெய்து பரிசுத்தாண்ட அபிஷேகத்தை பெறாத ஒருத்தவங்க இதை பத்தி பேசக்கூடாது. உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. சிலவங்க சொல்லுவாங்க, இல்ல அது இதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொள்ளாதனால அதுல நீங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவே கூடாது. நீங்க எத்தனையோ பரிசுத்தவான்கள், எத்தனையோ பரிசுத்தவாட்டிகள் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டுக்கு சாட்சியாக எல்லா இடத்துலயும் அங்க வாழ்கிறாங்க. நாங்களும் வாழ்றோம், எங்களை சுற்றியுள்ள மக்கள் போக்குறாங்க. முதலாவது புறஜாதி மக்கள், இயேசுவை தெரியாதவங்கள் எப்பவுமே இயேசுவை நேரடியா பார்க்க மாட்டாங்க. அவங்க கிறிஸ்தவங்களை தான் பார்க்கறாங்க, தேவனுடைய ஊழியக்காரங்களை தான் பார்க்கறாங்க, ஊழியக்காரிகளை தான் பார்க்கறாங்க, சபையாரை தான் பார்க்கறாங்க. அவங்களுடைய சாட்சியின் வாழ்க்கை தான் கூடியுள்ள மக்களை அசைக்குது. இப்போ நான் கூட இன்னைக்கு ஆண்டோட பிள்ளையா மாறதுக்கு ஒரே காரணம், என்னை கிறிஸ்துக்குள் வழிநடத்தின வழிநடத்தின சகோதரர் ஷானு, போல சகோதரர் ரவிச்சந்திரன். அவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட இயேசுவை பற்றி சொல்லல, ஆனா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஆகவே நான் என்னை அறியாம நான் என்ன செஞ்சேன், இயேசுக்குள்ள நான் என்ன செஞ்சேன், வாழ்க்கையை நான் பக்தனாக மாறினேன். ஆண்டவருக்கு உடம்புக்கும் மனசுக்கும் சுகம் கொடுத்தாரு. அதுக்கு பிறகுதான் நான் வேலையை விட்டுட்டு ஃபுல் டைம் மினிஸ்ட்ரி வந்தேன். உங்களுக்கு நீங்க யாராக இருந்தாலும் சரி, உண்மையிலேயே இந்த பொல்லாத உலகத்துல, இந்த மாயான உலகத்துல நம்மளை சுற்றி எல்லாமே எவ்வளவு ஒஸ்டா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. அதுல நீங்க பெஸ்டா வாழணும்னா, நீங்க பலனா வாழணும்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை மேற்கொள்ளணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த அபிஷேக நேரம் உங்களுக்கு வாழும்போதுதான் நீங்க சாட்சியாக வாழ முடியும். நீங்க எங்க போனாலும் உங்களை எடுத்து சாட்சியாக பயன்படுத்துவார். ஆக்சுவலா ஒரு சின்ன ஒரு உதாரணம், நாங்க ஒரு ட்ரிப் சிங்கப்பூருக்கு போயிருந்தோம். சிங்கப்பூருக்கு நாங்கள் போயிருக்கும் போது ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு சர்ச் பிலிவர் விட்டு கூட்டு போனாங்க. அப்போ ஒரு ஷிப்பிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவரு அவரோட மனைவி ரெண்டு பிள்ளைகள், வேலை பார்க்கக்கூடிய சர்வெண்ட், இவ்வளவுதான் இருந்தாங்க. நாங்க அங்க போய் உட்கார்ந்து ஆண்டோட நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணும்போதே அவங்க பயங்கரமா அந்த ஐயா என்ன செஞ்சாருன்னா அசுத்தாவை பிடிச்சி அலக்கழிக்க ஆரம்பிச்சுட்டாரு. பெரிய பரபரப்பா இருந்தது. ஆண்டவர் பூர்ணமான சுகத்தை கொடுத்தாரு. அப்புறம் சொல்றாரு, பாஸ்டர் இந்தியாவில இருந்து நீங்க எனக்காகத்தான் வந்திருக்கிறீங்க, ஆண்டவர் உங்களை அனுப்பி விட்டுருக்கிறாரு. நீங்க அந்நிய பாஷையை பேச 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 என்கிட்ட இருந்து அசுத்தாவியை அலக்கழிச்சிட்டு ஓடிடுச்சு, நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறேன். உண்மையிலே இந்த மினிஸ்ட்ரி முடிவு வரைக்கும் எங்க கூட உட்கார்ந்திருந்தாரு. இன்னைக்கு அவர் சாட்சியா வாழ்றாரு. உங்களுக்கு அதுதான் சொல்றேன், நீங்க நிச்சயமா பலனா இருக்கணும்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இயேசுக்கு சாட்சியா வாழணும்னா அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அபிஷேகம் உங்களை சாட்சியா எடுத்து நிறுத்தும். ஒரு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு ஜனங்களையும் உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். மெய்யாகவே பரிசுத்த அபிஷேகத்தை ஒரு மனுஷன் பெற்றுக்கொள்ளும் போதுதான் உமக்கு சாட்சியா அந்த உலகத்துல ஜீவிக்க முடியும். அப்போஸ்தலர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த நாட்களில் ஆண்டவரை எத்தனையோ சீசர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இந்த நாட்களில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு உங்கள் சாட்சிகளாக ஜீவிக்கிறார்கள். எங்களையும் அவ்விதமாக நிறுத்திருக்கிறீர். இந்த வார்த்தையை கிட்ட ஒவ்வொருவரையும் அப்படியே நீர் நிறுத்தும், ஆசீர்வதியும், சாட்சிகளாய் வாழட்டும், சாட்சிகளாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.